டெல்லி மற்றும் ஆர்ஆர் அணிகள் மோதிய நேற்றைய மேட்சில் நடைபெற்ற சூப்பர் ஓவர், நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற முதல் சூப்பர் ஓவர், பரபரப்பின் உச்சத்திற்கே சென்ற மேட்ச். சூப்பர் ஓவரால் திடீரென புள்ளிப்பட்டியலில் வலுப்பெற்ற CSK அடுத்தடுத்த ட்விஸ்டுகள். அதாவது டெல்லி மற்றும் ஆர்ஆர் அணிகளுக்கு இடையேயான நேற்றைய போட்டி என்பது இந்த வருட ஐபிஎல்லின் உச்சக்கட்ட பரபரப்பு நிறைந்த போட்டியாக மாறியது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி சூப்பராக விளையாடி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆர்ஆர் அணியோ, அதாவது ராஜஸ்தான் அணியோ ஆரம்பத்தில் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தாலும் மிடில் ஆர்டரிலும் கடைசி ஆர்டரிலும் லேசாக சொதப்பிய ராஜஸ்தான் அணி வெற்றிக்காக மிகவும் போராடியது. அந்த சமயத்தில் ஒரு கட்டத்தில் கடைசி ஓவருக்கு ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழ்நிலையில் விளையாடிய ராஜஸ்தான் அணியை அந்த கடைசி ஓவரை வீசிய மிட்சல் ஸ்டார்க் அந்த இருபதாவது ஓவரை சிறப்பாக வீசி வெறும் எட்டு ரன்கள் மட்டுமே கொடுத்திருந்தார். இதனால் இந்த போட்டி சமநிலையில் முடிந்து சூப்பர் ஓவருக்கு இந்த போட்டி சென்றது. அதாவது இந்த ஐபிஎல் வரலாற்றில் இதற்கு முன்பு நான்கு வருடங்களுக்கு முன்புதான் சூப்பர் ஓவர் என்ற ஒன்று நடைபெற்றது. அதற்கு பிறகு நான்கு வருடங்களுக்கு பிறகுதான் நேற்றைய போட்டியில் சூப்பர் ஓவர் நடைபெற்றுள்ளது. அதனால்தான் இந்த சூப்பர் ஓவர் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. பின்னர் சூப்பர் ஓவரில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணியை வெறும் பதினோரு ரன்கள் மட்டுமே கொடுத்து சூப்பர் ஓவரையும் சிறப்பாக வீசி முடித்தார் மிட்சல் ஸ்டார்க். அதன் பிறகு இந்த பதினோரு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணியோ பவுண்டரி சிக்ஸர் என அடித்து எளிதாகவே வெற்றியும் பெற்றது. இதனால் பரபரப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் சூப்பர் ஓவர் வரை சென்று இறுதியாக டெல்லி அணி வெற்றியும் பெற்றது. இந்த வெற்றி மூலமாக நம்முடைய CSK அணிக்கும் பிளே ஆஃபுக்கு செல்ல சூப்பரான வாய்ப்பு ஒன்றும் உருவாகி இருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா நேற்றைய போட்டியில் ஒருவேளை ராஜஸ்தான் அணி மட்டும் வெற்றி பெற்றிருந்தால் அது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு மேலும் கடினமாகியிருக்கும். ஏனென்றால் புள்ளி பட்டியலில் இப்போது CSK அணிக்கு மேலே இருக்கும் அணிகளில் முதல் இரண்டு மூன்று இடங்களில் இருக்கும் அணிகளை தவிர்த்து மற்ற அணிகள் அனைத்தும் தோல்விகளை அடைந்தால்தான் அது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகமாக்கும். அதற்கு காரணம் புள்ளி பட்டியலில் இப்போது முதல் இரண்டு மூன்று இடங்களில் உள்ள அணிகள் அதிகப்படியான வெற்றிகளை பெற்றால்தான் மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய அணிகளுக்கு உருவாகும். உதாரணமாக பன்னெண்டு புள்ளிகள் பதினான்கு புள்ளிகள் எடுத்தாலே மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களை கைப்பற்றி பிளே ஆஃபுக்குள் மற்ற அணிகளால் நுழைந்துவிட முடியும். அப்படி நடக்க வேண்டுமென்றால் புள்ளி பட்டியலில் இப்போது முதல் இரண்டு மூன்று இடங்களில் இருக்கும் அணிகள்தான் அதிக வெற்றிகளை குவிக்க வேண்டும். அந்த வகையில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் முதலிடத்தில் இருந்த டெல்லி அணிதான் வெற்றியும் பெற்றிருக்கிறது. ஆகவே CSK அணிக்கு இன்னும் ஏழு போட்டிகள் மீதமும் இருக்கிறது. இதில் ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றால் கூட CSK அணியால் பிளே ஆஃபுக்குள் நுழைந்துவிட முடியும். அதற்கு காரணம் ஏற்கனவே சொன்னது போல புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு மூன்று இடங்களில் இருக்கும் அணிகள் மட்டுமே அதிக வெற்றிகளை இனிமேல் குவிக்க வேண்டும். இரண்டு மூன்று இடங்களுக்கு கீழே இருக்கும் அணிகள் அனைத்தும் அதிகப்படியான தோல்விகளை அடைய வேண்டும். அந்த வரிசையில் நேற்றைய போட்டியின் முடிவு என்பது இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் நடந்து முடிந்திருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நேற்று நடைபெற்ற இந்த சூப்பர் ஓவர் மேட்சை பற்றியும் இதனால் CSK அணியின் பிளே ஆஃப் சான்ஸ் அதிகரித்துள்ளதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.